தெய்வ காரியங்கள், அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான காலகட்டம். சூரியனார் கோயில் வழிபாடு. சூரியனார் கோயிலில் இருக்கக்கூடிய விநாயகர் சந்தி சன்னிதானத்தில் ஐம்பது கிராம் நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ கொடுப்பது, ஐம்பது கிராம் விபூதி கொடுப்பது, குங்குமம் கொடுப்பது, வைத்து எடுத்துக்கொண்டு வந்து அந்த விபூதி குங்குமத்தை தினமும் பயன்படுத்துறது. யோகமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படும். தொடர்ச்சியாக மகான்கள் வழிபாடு. உங்கள் ராசிக்கு மகான்கள் முக்கியம். மகான்களுடைய மந்திரங்கள், மகான்களுடைய அமைப்பு. திருவண்ணாமலை வாழ்க்கையில் ஒரு வருடத்துக்கு ஒரு முறையாவது போயிட்டு உங்களால் முடிந்த ஒரு வணக்கம். நடக்க முடியவில்லை என்றாலும் ஆட்டோலியிலே கிரிவலம் சென்று விட்டு வருவது, இல்லை வண்டியிலே கிரிவலம் சென்று விட்டு வருவது ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். எதிர்பார்த்த நல்லது நடக்கும். தேக ஆரோக்கியத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையிலிருந்து முழு தெம்பாகி மன அழுத்தமெல்லாம் போய் சந்தோஷத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தைரியத்துடன் எடுத்த காரியங்கள் தொழில் ரீதியாக, உத்தியோகம் ரீதியாக, வியாபாரம் ரீதியாக, படிப்பு ரீதியாக டப்பென்று நடத்தக்கூடிய ராசி மீனம். எனவே பயப்படாமல் இந்த நாளில் இருக்கக்கூடிய குரு கண்டிப்பாக ஒரு நல்வழி காட்டுவார் என்பதை நம்புங்கள்.